வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தொகுப்பில் என்ன விஷயம் சொந்தமாக பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக பலர் பல வகையான விமர்சனத்தை முன்வச்சு வருகினோம். அதில் குறிப்பாக அரசியல்வாதிகள் அந்த விமர்சனங்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியினுடைய செயலாளர் நாயகமாக இருக்கக்கூடிய MK Sivajilingam ஐயா அவர்கள் கூட அர்ச்சுனா அவர்களை விமர்சித்து தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார். அதிலும் குறிப்பாக அர்ச்சுனா அவர்கள் ஒரு யூடியூப்பை வச்சுக்கொண்டு பலவிதமான விஷயங்களை வெளிக்கொண்டு வந்தார். ஆனால் அது அத்தனையும் போலியானவை அல்லது பிரியோசனம் அற்றவை என்ற விதத்தில் அவருடைய கருத்து அமைந்திருந்தது. அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தான் சார்ந்து அல்லது தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார்.
மதிப்புக்குரிய முன்னாள் எம்பி சிவாஜிலிங்கம் ஐயா, மதிப்புக்குரிய சக எம்பி என்ன பேர் அவருக்கு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இவர்கள் இருவருடைய அண்மையில் இவர்கள் என் சம்பந்தமாக கொடுத்த யூடியூப் ஒரு பதில் ஒன்றை நான் பார்த்தேன். அதுல எங்களுடைய தலைவர் சிவாஜிலிங்கம், எங்களுடைய தலைவரோட வாழ்ந்தவர், தலைவருடைய துவாக்களை எடுத்து சுட்டுக் கொண்டவர்கள், தலைவருக்கு அட்வைஸ் பண்ணினவர்கள், தேசிய தலைவருக்கு அட்வைஸ் பண்ணினவர்கள், தேசிய தலைவர் இவரிடம் கேட்டுதான் போர்க்காலங்களை நடத்தின வகையான அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய சிவாஜிலிங்கம் ஐயா அண்மையில சொல்லியிருந்தார், அர்ச்சுனா ஒரு யூடியூப் ஹீரோ என்று சொல்லி. ஸோ நான் அரசியல்வாதியா வர ஆசைப்பட்டதும் இல்லை, அரசியல்வாதிக்குரிய எந்த தகமையும் என்னிடம் இல்லை என்று சொன்னா கூட சந்தோஷப்படுற நிலைமையில தான் இருக்கிறேன் சொன்னால்,
இன்றைக்கு தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு தமிழ் மக்களை காலாகாலமாக பல அரசியல்வாதிகள் ஏமாற்றி வருகிறார்கள். அதனூடாக அவர்கள் சாதித்ததென்ன, தமிழ் தேசியம் என்கின்ற போர்வையிலே தொடர்ச்சியாக இந்த ஏமாற்று நாடகங்களை நடத்துவதுதான் அவர்களுடைய பாரிய பொறுப்பாக இருக்கிறது. அவர்கள் இப்படியான பணிகளைத்தான் தொடர்ச்சியாக செய்வார்கள் என்ற விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மின்சார இணைப்பை அவர்கள் பிழையாக செய்கிறார்கள், ஊழல் நடக்கிற என்ற அடிப்படையில் அணுகி அதை மக்களுடைய விருப்பத்துக்கு நான் மாற்றியிருக்கிறேன் ஐயா. தாங்கள் இதுவரை காலமும் தமிழீழத்தை கேட்டு அவர்கள் தரவில்லை. தயவு செய்து உங்களால் முடிந்தால் தமிழீழத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதான் உங்களுடைய கோரிக்கை. தேசிய கொள்கை, அதாவது தேசியம், தமிழ் தேசியம் என்ற ஒரு தலைவற்ற உண்மையான கோட்பாட்டை நீங்க இந்த வரைக்கும் சாகும் வரைக்கும், நீங்கள் இப்போது கூட ஹாஸ்பிட்டல் இருந்து வழியால வந்து இழுத்து தான் காய்ச்சி கொண்டு. எனக்கு பயம், உங்களுடைய வீடியோ பார்க்கும்போது இழுக்கிறது அப்படி பெர்மனண்டாவே ட்ரக்கியா பிளாக் ஆகி போயிருமோண்டு அந்த அளவுக்கு பயத்தோட தான் நம்மளுடைய வீடியோ பார்த்துக்கொண்டேன். வயது முதிர்ந்தவர்கள், நோயுட்டவர்கள், அரசியல் செய்ய முடியாதென்றால் ஒதுங்கி விடுவோம். யாராவது யங்ஸ்டர்ஸ்ட கொடுக்கலாம். எனக்கு கூட இப்போது 40 வருடம் 5 வருடங்களுக்கு பிறகு அரசியல் செய்வனே இல்லைன்றது எனக்கு கேள்விக்குரிய ஐயா. தாங்கள் நேரடியாக ஹாஸ்பிட்டல் இருந்து நேரடியாக ஜப்னா பிரஸ் கிளப்புக்கு வந்து ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர், ஒரு ஜஸ்ட் அன் எம்பி, அவர் சம்பந்தமாக இழுத்து இழுத்து வீடியோ போடுவதன் அர்த்தத்தை எனக்கு விளங்கல.
அரசியல் எப்படி செய்ய வேண்டும், அரசியலூடாக எப்படி நாங்கள் முன்னகர வேண்டும், அதே Tamil தேசிய அரசியலை எப்படி மேற்கொள்ள வேண்டும், ஆனால் தமிழ் தேசிய அரசியல் எப்படி கொண்டு வரப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன என்ற விஷயம் வந்து இன்றைக்கு பலர் தெரியாமல் தங்களை வந்து தாங்களே அறியாமல் இன்றைக்கு புலம்புகின்ற சம்பவம் தான் இந்த மண்ணில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது என்ற விஷயம் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் உங்களுக்குரிய முதலாவது பதில், நான் முதலாவது வேலையை திடமாக செய்து முடித்திருக்கிறேன். நான் பாராளுமன்றத்துல கூட தேசியத்தை தேசிய தலைவற்ற மொழியிலேயே தலைவற்ற பேரையும் சொல்லி பாராளுமன்றத்துல வணக்கம் சொல்லி செலுத்தினால் நான். சோ எனக்கு தேசியம் சம்பந்தமான உணர்ச்சிகள் இல்லை என்று நீங்கள் கதைக்கிறது வந்து சரியான ஒரு விகட கவிந்த அந்த வேதாளமும் அந்த அரசின் மாதிரி கதைகளை வாசித்த மாதிரி தான் இருக்கிறது. என்றால் தாங்கள் அரசியல் செய்வதானால் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் நின்று அரசியலுக்கு மூலம் மக்கள் மூலம் வாக்கிட்டு இருக்கோம். மக்கள் வாக்கிட்டது தலைவற்ற தோற்கடிக்கப்பட்ட தேசிய கொள்கைகள், அதாவது வந்து எங்களுடைய உங்களை மாதிரியான ஆட்களாலே காட்டி கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல தேசிய கொள்கை ஒன்றை அழிய விட்ட நீங்கள் 15 வருட காலமாக எந்த தெளிவான முடிவெடுக்க தெரியாம, நீங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு பார்க்கலாம், அல்லது வந்து ஐடெக் என்ன சார் எனக்கு தெரியல, ஐடெக் என்றால் தமிழரசு கட்சியை பார்க்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைக்கலாம். தலைவர் இருக்கும் போதும் நீங்கள் செய்தது துரோகம், தலைவர் இல்லாமல் போயிருக்கிறதும் 15 வருடங்களாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது. தேசியம் எங்களுடைய தேசியத்தை வெல்லணும் என்று அடிப்படை தேவைகளை பாருங்க, உணவு பாருங்க. உங்களுக்கு அந்த அடிப்படை தேவைகள் என்ன என்பது சம்பந்தமான அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது.
இதுல ஒரு விஷயத்தை மிக தெளிவாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு எவரும் அது யாராகவும் இருக்கலாம், அல்லது அர்ச்சுனாவாகவும் இருக்கலாம், அல்லது சிவாஜிலிங்கமாகவும் இருக்கலாம், அல்லது சாணக்கியனாகவும் இருக்கலாம், அல்லது எம்.ஏ. சுமந்திரனாகவும் இருக்கலாம், சிவஞான ஸ்ரீதரனாகவும் இருக்கலாம். எவராக இருந்தாலும் இவர்கள் அத்துணை பேரும் மக்களுக்காக செயற்படுகிறார்களா என்று பார்த்தமாக இருந்தால் நிச்சயமாக இல்லை.
கிளிநொச்சியில முல்லைத்தீவுல எவ்வளவு சனம் இருக்கிறதுக்கு இடம் இல்லை. வீடு கட்ட கொடுக்குறோம்னு சொல்லி 4 லட்சம் 3 லட்சம் 10 லட்சம் 50,000 ரூபாய் கொடுத்து போட்டு கூரை இல்லாம இத்தனை வீடு என்று சொல்லி டிசிசி மீட்டிங்ல லிஸ்ட் பண்றீங்க, சுவர் இல்லாம இத்தனை வீடு லிஸ்ட் பண்றீங்க, அடித்தளம் இல்லாம இத்தனை லிஸ்ட் பண்ணி போட்டு அடிப்படை தேவை உணவுடைய உரையே இல்லாம. ரெண்டாவது நீங்கள் இப்ப என்ன கேட்கறீங்கன்னா தமிழ் தேசியம் கேட்கறீங்க, அது சம்பந்தமா வருவோம். ரெண்டாவது சேஃப்டி, அதாவது யாழ்ப்பாணத்துல வாழ்பொட்டு குழுக்கள் இல்லாம போகுதா? யாழ்ப்பாணத்துல வந்து மாஃபியாக்கள், ட்ரக் மாஃபியாக்கள், மருத்துவ மாஃபியாக்கள், அரச ஊழியர் ஊடகங்கள்ல நீங்கள் உங்களுடைய நேஷனல் ஐடென்டி கார்டை மாற்ற போனால் அங்கே 10,000 ரூபாய் கொடுத்தா உடனே எடுக்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு லைசன்ஸ் வேண்டாம், நீங்க வீட்டை இருந்து கால் பண்ணி சொன்னா வீட்டுக்கு லைசன்ஸ் வரும், நீங்க காசு கொடுக்கலாம். அப்படியானதெல்லாம் வவுனியால நடக்குது. ஸோ அதுதான் அப்படியானதுகளுக்கு எதிரானது. அல்லது ஐஸ் குடுக்கல் நிப்பாடுறது, போலீசார்கள் ஒழுங்கா வேலை செய்கிறார்களா, நீதிமன்றம் வேலை செய்யுதா, சட்டத்தரணிகள் வேலை செய்கிறார்களா, மருத்துவர்கள் ஒழுங்கா வேலை செய்கிறார்களா, உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்குதா? அந்த ரெண்டாவது தான் சேஃப்டி நீட்ஸ். இந்த ரெண்டையும் நீங்கள் செய்தா பிறகுதான் மூன்றாவது போடலாம் சோஷியல் நீட் என்று மூன்றாவது இருக்குது.
ஏன்னு சொன்னால் அவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நலன் சார்ந்து, அதற்காக முற்றுமுழுதாக என்று நான் சொல்ல வரையில 100ன்னு சொன்னால் 100ல வந்து 10% மட்டும்தான் அவர்களுடைய பணி மக்களுக்காக இருக்கிறது. ஆனால் தேர்தல் காலங்களில் இவர்கள் எல்லாருமே வந்து பலவிதமான கருத்துக்களை முன் வருகிறார்கள். ஆனால் தமிழ் தேசியம் என்கின்ற போர்வையிலே பல உணர்ச்சிகர பேச்சுகளை பேசினோம். அதனூடாக மக்களை உணர்வு பொங்க வைக்கிறார்கள். அதனூடாக தங்களுடைய வாக்குகளை சேகரிக்கின்ற நடவடிக்கைகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இரணமடு குளங்கள் இருக்க தண்ணி வந்து காக்கடிக்கும் புங்குடுதீவுக்கும் கொடுக்கப்படுகிறதா? 1300 மில்லியன் US dollars என்ன நடந்தது? அடிப்படை தேவை. விவசாயிகளுடைய உரம், விவசாய மீனவர்களுடைய வலைகள் கிழிகிறது, அவர்களுடைய வலைகள், அவர்களுடைய கடல் வளம் சுரங்கப்படுகிறது அடிப்படை தேவை. ஒரு சமூகத்தின் அடிப்படை தேவையை தான் நாங்கள் முதலாவதாக பார்க்கணும். அது முடிந்த பிறகுதான் ரெண்டாவது சேஃப்டி, எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் தேடுவோம். சாப்பிட்டு பசி போன அப்புறம் நாங்களுடைய பாதுகாப்பை தேடுவோம்.
ஆனால் இந்த முறை இடம்பெற்ற அந்த தேர்தல் பலருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அல்லது தங்களுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்ற செயற்பாடாக கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு கிளிநொச்சி யாழ் மாவட்டங்களில் வந்து அதிகப்படியான வாக்குகளை பலர் எடுத்திருந்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்திருந்தாலும், ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர் எடுத்த வாக்குக்கும் தற்போது எடுத்திருக்கின்ற வாக்குக்கும் இடையிலான வித்தியாசத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் தற்போது இடம்பெற்று முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதாவது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மிக பெரும் வாக்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த அவருக்கு வாக்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது என்ற வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் ஒவ்வொருத்தருடைய அரசியலும் வந்து நிச்சயமாக மக்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் எதற்காக அரசியலுக்காக வர்றீர்கள்? மக்களுடைய தேவைகளை கருத்தில் கொண்டு அது உங்கள் தேர்தல் காலங்களில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்ல தெரியும் உங்களுடைய கருத்துக்கள் எப்படி அமைந்தது என்ற விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்களே சொல்லி இருக்கிறீர்கள், அதை பார்த்த நீங்களே உணர்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
அதனூடாகத்தான் இன்றைக்கு பலர் வந்து தங்களுடைய அரசியலுக்காக பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். இதுல வந்து யாரும் உத்தமர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். அது எவராக இருந்தாலும் பரவாயில்லை, யாரும் உத்தமர்கள் என்று நான் இதுல சொல்ல இல்லை. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நலன் சார்ந்து தங்களை பாதுகாப்பதற்காக அல்லது தங்களை வளப்படுத்துவதற்காக இந்த அரசியலை செய்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாகவும் இருக்கிறது.
ஒரு மீடியா அவரால் கேட்கும்போது எங்களுடைய வலது பக்கத்திலே இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அவர் அப்படியும் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் என்று சொன்ன மாதிரி ஒரு கதை உண்டு, மழுப்பல் கதை உண்டு. நாங்கள் இப்போது எல்லாரும் சேர்ந்து தேசியத்தை பற்றி கதைக்க போறோம். ஸ்ரீதரன் ஐயா இப்ப தேசியத்தை பற்றி கதைக்க போறார், கிழக்கு மாகாணத்துல தேசியம் கதைக்க போயினோம், சாணக்கியன் ஐயா தேசியம் கதைக்க போறார், சுமந்திரன் ஐயா, எல்லாரும் நீங்க தேசியத்தை பற்றியே கதைக்கு இருந்தால் அப்பத்தான் உங்களுக்கு இரவு நித்திர கொண்ட மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாஸ்லோண்ட ஹைரார்கி ஆஃப் நீட் தான் எனக்கு முக்கியம். முதலாவது உணவு உட உரையில எல்லா குடும்பங்களும் வறுமையை போக்குவோம், மருத்துவ வசதி எடுத்து கொடுப்போம், அதுக்கப்புறம் அவருடைய பாதுகாப்பு, போலீசார் ஒழுங்கா நடக்கிற வேலையை பார்ப்போம். இந்த முறை மாகாண சபையில நான் வெண்டா கூட நான் இந்த நாளை தான் முதலாவதா பார்ப்பேன்.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.